வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ லஞ்சு வந்து சாப்பாடு செய்ய போகிறதில்ல. லஞ்சு இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக ஒன்று செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். டெய்லி சாப்பாடே சாப்பிட்டுக்கிட்டு இருக்க வேண்டாம். வீட்டில் இருக்கிறவங்க தான், வேலைக்கு போகிறவங்க தான் இது சமைச்சு காலையிலேயே சமைச்சு எடுத்துகிட்டு போகலாம். வேலைக்கு போகிறவங்க ரொம்ப நல்ல ஒரு ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு பாட்டி செஞ்சு காமிக்கிறேன். நான் வந்து இப்போ லஞ்சுக்கு தான் செய்கிறேன் இது, ஓகேவா? வேலைக்கு போகிறவங்க காலையிலேயே செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. ரொம்ப ஈஸியான வேலை தான், ரொம்ப கஷ்டமான வேலை கிடையாது. பாசிப்பருப்பு, பாசி பயிர், பாசி பயிறு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு இரநூறு கிராம் போட்டுக்கிறேன் பாசிப்பருப்பு. தண்ணி அடுப்பில் வச்சுருக்கேன் பாருங்கள். கழுவிட்டு வந்துடுறேன் பாட்டி. இந்த ஸ்டவ்வில் பார்த்தீங்கன்னா முட்டை வேக வச்சுருக்கிறேன். பாசிப்பருப்பு பயிர் கழுவிட்டு வந்துட்டேன். தண்ணியில் போட்டுக்கலாம், வேகட்டும். அதுக்கப்புறம் நான் என்ன செய்கிறேன்றதை காமிக்கிறேன். கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம், பொங்காமல் இருக்கிறதுக்கு. குக்கரில் வைக்காதீங்க, இந்த மாதிரி வேக வைங்க. குக்கரில் வச்சிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். அந்த மாதிரி இந்த மாதிரி வேக வைங்க. சட் மண்சட்டி இல்லாட்டினாலும் ஒரு கனமான பாத்திரத்தில் வேக வைங்க. இந்த மாதிரி கொதிச்சா சீக்கிரம் வெந்துடும். ஆனால் குக்கரில் வேக வைக்க வேண்டாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது. கொதிக்கிற டைமில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போடுங்க, கொஞ்சமாக உப்பு போடுங்க. பாருங்கள், கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வேகட்டும். ஃபுல்லாக மூடாதீங்க, அப்படி பாதி மூடி. பார்த்தீங்களா, அருமையாக வெந்துருச்சு. கொஞ்ச நேரத்தில் வெந்துடும். அதுக்காக தான் பாட்டி இந்த மாதிரி தான் வெந்து எடுக்கணும். குக்கரில் வேக வைக்காதீங்க, கொல கொலன்னு ஆயிரும். சீக்கிரம் வெந்துடும். கொல கொலன்னு இந்த மாதிரி தான் வேகணும். இந்த மாதிரி வெந்துச்சுன்னா தான் நம்மளுக்கு அதில் நிறையா சத்துக்கள் கிடைக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் அப்படியே ஆறட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா பாசி பயிறு வெந்துருச்சு. வெள்ளரிக்காய், ஒரு வெள்ளரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள் பொடியாக. ஒரு குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாம் பச்சையாக தான் வச்சுருக்கேன். தக்காளி பழம் ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். கொத்தமல்லி தழை கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். எப்படி பரிமாறணுன்றதை காமிக்கிறேன். இப்போ அந்த வடிகட்டி இருத்து எடுத்துக்கலாம். அந்த தண்ணி வந்து நம்ம வேஸ்ட்டே பண்ண வேணாம். அந்த தண்ணியில் நிறையா சத்து இருக்குது. அந்த தண்ணியில் வந்து பாட்டி முருங்கைக்கீரை போட்டு சூப்பு வைக்க போகிறேன். இந்த மாதிரி இருத்து எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு தேவை எவ்வளோ தேவையோ அவ்வளோ எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒன்றா போட்டு கலக்கி வைக்க வேணாம். ஒருத்தர் வீட்டில் இருப்பாங்க, ஒருத்தர் வெளியில் போயிருப்பாங்க. அதனால் பாருங்கள், ஃபஸ்ட்டு வெள்ளரிக்காய் போட்டிருக்கேன், அப்புறம் குடமிளகா போட்டிருக்கேன். நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ. இப்போ தக்காளி பழம் போட்டிருக்கிறேன். இப்போ கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். இது ரொம்ப நல்லா எல்லாமே ஜீரணம் ஆகக்கூடிய பொருள், சீக்கிரம் ஜீரணமாயிரும்.
இதில் கொஞ்சமாக மிளகுத்தூள் போட்டுக்கலாம். காரம் போடவே இல்லை பார்த்தீங்களா, பச்சை மிளகா போடாதீங்க. லேசாக மிளகுத்தூள், இஞ்சி வேணுன்னா கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் மிளகுத்தூள் தான் போட்டிருக்கேன். இந்த பயிரில் பாட்டி உப்பு போட்டிருக்கிறேன். இப்போ இந்த சேலடுக்கு கொஞ்சோண்டு உப்பு, உப்புலாம் அதிகமாக சேர்க்காதீங்க, கொஞ்சமாக உப்பு. இப்படி ஒரு குத்து ஸ்பூன் வச்சுக்கோங்க. இப்படி மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. வெங்காயம் இப்போ போடாதீங்க, போட்டிங்கன்னா தண்ணி விடும். நம்ம சாப்பிடும்போது வெங்காயம் தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், தேவையில்லாட்டி போட வேண்டாம். பார்த்திங்கன்னா முட்டை வச்சுருக்கிறேன். இதில் வெங்காயம் இருக்குது பாருங்கள். வெங்காயம் தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. எலுமிச்சம்பழமும் தேவைப்பட்டால் ஊற்றிக்கோங்க. தக்காளி பழம் போட்டிருக்கேன்ல, அவங்க ஒரு ஒருத்தருக்கு எலுமிச்சம்பழம் பிடிக்கும், வெங்காயம் பிடிக்காது. அதனால் பாட்டி தனியாக வச்சுருக்கிறேன். வெங்காயம் தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க, எலுமிச்சம்பழம் தேவைப்பட்டால் ஊற்றிக்கோங்க. இதில் எல்லாமே போட்டிருக்கேன் பாட்டி. ரொம்ப ஹெல்த்தியான ஃபுட்டு. இந்த மாதிரி ஒரு வாரத்தில் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டெய்லி சாப்பிட்றதா கூட சாப்பிடுங்க, தப்பே இல்லை. உங்களுக்கு உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். நம்ம குழந்தைங்களாம் ஆரோக்கியமாக வளருவாங்க. வரும் சந்ததிகளை அவங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் அவங்க ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக அவங்களுக்கு நல்ல உணவுகளை நம்ம செஞ்சு கொடுப்போம். இது நம்மளே முயற்சி பண்ணி செய்கிறது தான். நம்மளே என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்றது நம்மளே யோசனை பண்ணி நம்மளை யோசனை பண்ணி நம்ம செய்கிற சாப்பாடு தான் அந்த சாப்பாடு. அதனால் நம்ம என்ன விற்கிற விற்கிற பொருளுங்கெல்லாம் வாங்கி இது இன்றைக்கி என்ன சாப்பிட்லாம், மார்க்கெட்டுக்கு போனோம்னா எல்லாம் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், இன்றைக்கி என்ன சமைக்கலாம், சரி இன்றைக்கி ஒரு நாளைக்கு நம்ம சாப்பாடு செய்ய வேணாம், இந்த மாதிரி சமைச்சு கொடுப்போமே, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க. ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப ஆரோக்கியமான ஃபுட்டு நம்ம அம்மா கொடுக்குறாங்கன்ட்டு ரொம்ப ரொம்ப குழந்தைங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இதே மாதிரி உணவை ட்ரை பண்ணி பாருங்கள். பாட்டி ரொம்ப ஈஸியானது தான் சொல்லி கொடுத்துருக்கேன், ரொம்ப கஷ்டமே கிடையாது. எல்லாம் ஹெல்த்தி ஃபுட்டு. நீங்கள் டெய்லி சாப்பிட்றதா கூட சாப்பிடுங்க. காலை உணவாக சாப்பிடுங்க, மதியானம் சாப்பிடுங்க. இரவில் வந்து முட்டையெல்லாம் நிறையா நம்ம சாப்பிட்டு படுத்தோம்னா கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதனால் பகலில் வந்து இதெல்லாம் சாப்பிட்டுக்கோங்க, நல்லாவே நல்லா சாப்பிட்டுக்கலாம். இதெல்லாம் ஃபுல்லாகவே ஜீரணம் ஆகக்கூடிய பொருள் தான் பாட்டி சொல்லி கொடுத்துருக்கேன். ஓகேவா? அடுத்து ஒரு நல்ல டிஷ்ஷோட நல்ல ஒரு வீடியோவில் பாட்டி உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.